வணக்கம். அரசு ஓய்வூதியர் சங்கம் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அரக்கோணத்தில் நடந்தது. அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் அரக்கோணம் வட்ட கிளை சார்பில் விடுபட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வட்ட கிளை தலைவர் பார்த்திபன் தலைமை தாங்கி பேசினார். பொருளாளர் ராஜசேகர், துணைத் தலைவர்கள் கிருஷ்ணமூர்த்தி, நேரு, இணைச் செயலாளர்கள் பெரியசாமி, பொன் அன்பு, செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிளை செயலாளர் நரசிம்மலு, முன்னாள் மாவட்ட தலைவர் ஜான் கென்னடி வரவேற்று பேசினார். பள்ளிப்பட்டு தலைமை மருத்துவர் பன்னீர்செல்வம், அரக்கோணம் மருத்துவமனை ஆய்வு மேலாளர் கோ. சுந்தர்ராஜ் மற்றும் சண்முகம், ராதாகிருஷ்ணன், சுகுமார், வெங்கடேசன், வெங்கட்ராமன் உள்ளிட்டோர் வாழ்த்தி பேசினர். ராணிப்பேட்டை மாவட்ட பொருளாளர் சந்திரசேகரன் சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் 4 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இறுதியாக முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் வடிவேலு அனைவருக்கும் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
பாராமல் உழைத்தவர்கள். அந்த உழைப்பாளிகளுக்கு 70 வயது முடிந்த பிறகு 10% ஓய்வூதியத்தை கூட்டி தர வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். இந்த 10% என்பது இந்த அரசாங்கத்துக்கு தூசு மாதிரி. ஆனால் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் 5 ஆண்டுகள் தான் பதவி வகிக்கிறார்கள். இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும் 30 வருஷம் 30,000 பென்ஷன், உனக்கு மருத்துவ பொருள் இலவசம், நீ டோல்கேட்ல போனா உனக்கு துட்டு கிடையாது, அதே மாதிரி உனக்கு வெளியே எங்க ட்ரெயின்ல போனா பாஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ், இப்படி பல சலுகைகளை அளிக்கின்ற இந்த அரசாங்கம் உங்களுக்காகவே உழைத்த இந்த அரசு ஊழியர்களுக்கு 10% அளிக்க ஏன் தயங்குகிறது என்பது எனக்கு புரியவில்லை.
முதல் முறையான ஆர்ப்பாட்டத்தில் அவர் கலந்துருக்காரு. ஒரு இரண்டு வார்த்தைகள் உங்கள் முன் பேசும்படி அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். முதல் முறையான ஆர்ப்பாட்டத்தில் அவர் கலந்துருக்காரு. ஒரு இரண்டு வார்த்தைகள் உங்கள் முன் பேசும்படி அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்க அவல நிலம மாற வழி சொல்லண்ணே, எங்க அவல நிலம மாற வழி சொல்லண்ணே.
நியாயமாக நமக்கு வரக்கூடிய சலுகைகளையும் அரசு நமக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த ஓய்வூதிய அனைத்து துறை சங்கம் செயல்பட்டு வருகிறது. நம்ம கவர்மெண்ட் வந்து வற்புறுத்தி எதுவும் கேட்க தேவையில்லை. கவர்மெண்ட்டே வந்து நம்ம இளமையை கருதி, நம்ம வயதை கருதி இந்த மாதிரிலாம் உட்கார்ந்து கேள்வி கேட்காம அவங்களே நமக்கு நிறைவேற்றி தரணும். இது போன்ற சூழ்நிலை வந்து ரொம்ப துரதிருஷ்டமானது. எனவே இப்பொழுது ஆளும் அரசாவது இல்லை வரப்போகிற அரசாவது நமக்கு நம்முடைய கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும். இது போன்ற போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லாமல் அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நேரத்தில் நிச்சயமாக இந்த ஒரு கோரிக்கையை அரசுக்கு நம்ம வைக்கணும்.
மக்களுக்காகவும் அரசாங்கத்திற்காகவும் நம்ம நம்முடைய கடமையை செய்துட்டு முற்காலத்தில் கொண்டு வந்த அந்த சட்டத்திட்டங்களையும் சலுகைகளையும் பறிக்காமல் மேற்கொண்டு என்ன செஞ்சு கொடுக்க முடியும், வாழ்நாள் முழுவதும் நம்ம உழைச்சவங்களுக்குன்ற நோக்கத்தோடு அரசாங்கம் முடிவெடுத்து போராட வைக்காமல் தானாக முன் வந்து நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று நம்புகிறோம். இருக்கிற கவர்மெண்ட்டோ வரப்போற கவர்மெண்ட்டோ செய்யணும் நம்பிக்கையோடு நாம நம்மளுடைய கடமையை போராடிட்டு இருக்கத்தான் செய்யணும். இல்லைனாக்கா கொடுக்க வர கிடைக்காது. அதனால போராடுவோம், வெற்றி பெறுவோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மக்களுக்காகவும் அரசாங்கத்திற்காகவும் நம்ம நம்முடைய கடமையை செய்துட்டு முற்காலத்தில் கொண்டு வந்த அந்த சட்டத்திட்டங்களையும் சலுகைகளையும் பறிக்காமல் மேற்கொண்டு என்ன செஞ்சு கொடுக்க முடியும், வாழ்நாள் முழுவதும் நம்ம உழைச்சவங்களுக்குன்ற நோக்கத்தோடு அரசாங்கம் முடிவெடுத்து போராட வைக்காமல் தானாக முன் வந்து நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று நம்புகிறோம். இருக்கிற கவர்மெண்ட்டோ வரப்போற கவர்மெண்ட்டோ செய்யணும் நம்பிக்கையோடு நாம நம்மளுடைய கடமையை போராடிட்டு இருக்கத்தான் செய்யணும். இல்லைனாக்கா கொடுக்க வர கிடைக்காது. அதனால போராடுவோம், வெற்றி பெறுவோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.